ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, என் அருளைத் தேடி ஒரு பயணம் மேற்கொள்வாய். அது எங்கோ வெளியில் செல்லும் பயணம் இல்லை. நீ இருந்த இடத்திலிருந்து உள்முகமாக என்னை தேடி பயணிப்பாய். முன்பே நீ இது போன்று முயற்சித்துள்ளாய். கால ஓட்டத்தில் நீ மீண்டும் மாய உலகில் வெகு தூரம் பயணித்து விட்டாய். இப்போது உனக்கு நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அமைதியாக அமர்ந்து உனக்குள்ளே என்னை தியானம் செய். அப்பா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதே, தியானம் கைகூடுமா என்று கேட்கிறாய். நிச்சயமாக தியானம் கைகூடும். முயற்சி செய்து பார். நீ சொல்லும் அந்த பிரச்சனைகளுக்கான விடையும் அந்த தியானத்தில் கிடைக்கும். மனமும் நிம்மதி பெறும். முருகன் அருளால் எனக்கு தியானம் கைகூடும் என்று பதிவிடு. திருவடிகளில் மனதினை திருப்பு, அதையே தியானிக்க முயற்சி செய்.